திருச்சி மேற்கு சட்டமன்ற தொகுதி மிக எழுச்சியோடு இந்த பகுதியை அதிர்கின்ற அளவிற்கு மக்கள் வெள்ளம். எனவே இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ யாருன்னு உங்களுக்கு தெரியும். அவர்தான் அமைச்சராக இருக்கிறாரு. அந்த அவர் அமைச்சராக இருக்கின்ற சட்டமன்ற தொகுதியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியுடைய சக்தி, மக்கள் சக்தி எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதை இப்பொழுது நிரூபித்து காட்டுகிறோம். இந்த எழுச்சி பயண நிகழ்ச்சியிலே முன்னிலை உரையாற்றிய மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் துணை மேயர் அறிவிச்சவர் திரு ஜே சீனிவாசன் அவர்களே, மாண்பு முன்னாள் அமைச்சர் அமைப்பு செயலாளர் சகோதரர் திரு பி தங்கமணி அவர்களே, கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் மரியாதைக்கு திருமதி எஸ் கோகுலேந்திரா அவர்களே, முன்னாள் அமைச்சர் சகோதரர் ஆர் காமராஜ் அவர்களே, முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்களே, முன்னாள் அமைச்சர் சகோதரர் என் ஆர் சிவபதி அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் எம்பி திரு ப குமார் அவர்களே, முன்னாள் எம்பி கழக அமைப்பு செயலாளர் மரியாதைக்கு அண்ணன் திரு டி ரத்னவேல் அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற தஞ்சாவூர் மண்டல தகவல் தொழில்துறை செயலாளர் சகோதரர் திரு ஏ அறிவொளி அவர்களே, அனைத்துலக எம்ஜிஆர் இணைச்ச முன்னாள் அமைச்சர் அண்ணன் திரு என் நல்லசாமி அவர்களே, மரியாதை திரு கே சி பழனிசாமி அவர்களே, முன்னாள் ஆவின் தலைவர் சகோதரர் திரு கார்த்திகேயன் அவர்களே, திரு கே சி பரமசிவம் அவர்களே, திருமதி ஆர் வனிதா அவர்களே, திரு we Padmanathan அவர்களே, திரு என் எஸ் பூபதி என்ற பூவேந்திரன் அவர்களே, திரு ஆர் ராஜேந்திரன் அவர்களே, திரு எம் ஆர் ஆர் முஸ்தபா அவர்களே, திரு நாகநாதர் ஏ பாண்டி அவர்களே, திரு ஏ கலைவாணன் அவர்களே, திரு வெள்ளமடி யு பெருமாள் அவர்களே, திரு ரஜினிகா பி ரஜினிகாந்த் அவர்களே, திருமதி எம் எஸ் நஜீமா பாரிக் அவர்களே, திரு எம் எஸ் ராஜேந்திரன் அவர்களே, திரு கருடா என் நல்லேந்திரன் அவர்களே, திரு தென்னூர் கே அப்பாக்ஸ் அப்பாஸ் அவர்களே, டாக்டர் திரு என் செந்தில்குமார் அவர்களே, திரு ஆர் ஞானசேகர் அவர்களே, திரு ஏ ஜோசப் ஜெரால்டு அவர்களே, திரு ஏ ஜான் எட்வர்டின் குமார் அவர்களே, பாஜக மாவட்ட தலைவர் திரு கே கே ஒண்டிமுத்து அவர்களே, தமாக மாவட்ட தலைவர் திரு இன்டர்நெட் திரு என் ரவி அவர்களே, ஐஜேகே மாவட்ட தலைவர் சின்னப்பன் திரு பி செல்வம் அவர்களே, அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் மாவட்ட செயலர் திரு காசி மாயதே அவர்களே, தமிழ்நாடு முத்தரையர் முன்னேற்ற சங்க தலைவர் திரு ஆர் விஸ்வநாதன் அவர்களே, தமிழ் தேச கட்சியின் தலைவர் திரு கே கே செல்வகுமார் அவர்களே, தமிழ்நாடு தேரப்பு தலைவர் திரு முத்தையா தேவர் அவர்களே, தேவேந்திர குல வேளாளர் திருவர் நிர்வாகிகளே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற நிர்வாகிகளே, கழக உடன்பிறப்புகளே, அதுபோல வட்டக்கழக செயலாளர்களே, மரியாதைக்கு முன்னாள் மாமன்ற உறுப்பினர்களே, முன்னாள் மாமன்ற உறுப்பினர்களே மற்றும் கழகத்தினுடைய அனைத்து மட்ட நிர்வாகிகளே, கூட்டணி கட்சி நிர்வாகிகளே, தொண்டர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, வியாபாரிகளே, தொழிலாளர் நண்பர்களே, ஊடக நண்பர்களே, பத்திரிகை நண்பர்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கம். இன்றைய தினம் இன்றைக்கு திரு அமைச்சர் நேரு அவர்கள் இந்த தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். தமிழ்நாடு பூரா நகராட்சி நிர்வாகத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. இன்றைக்கு தமிழகத்தில் இவருடைய இலாக்காவில் தான் நிறைய பிரச்சனை. இன்றைக்கு சொத்து வரி ஏற்றப்பட்டிருக்குது. இது மாநகராட்சி. இந்த மாநகராட்சி பகுதியில் கடைக்கு நூறு சதவீதம் வரி ஏற்றிட்டாங்க. கடைக்கு நூற்றி ஐம்பது சதவீதம், சாரி வீட்டுக்கு நூறு சதவீதம் ஏற்றிட்டாங்கல்ல. சொத்து வரி உயர்வுல அண்ணா திமுக ஆட்சியில வீட்டு வரி ஆயிரம் ரூபாய் கட்டியிருந்தா திமுக ஆட்சியில ரெண்டாயிரம் ரூபாய் கட்ட வேணும். அண்ணா திமுக ஆட்சியில கடைக்கு ஆயிரம் ரூபாய் வரி கட்டி இருந்தா இப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரி கட்ட வேணும். ஆக இவருடைய இலாக்கா தான் அது. இன்னைக்கு சொத்து வரி உயர்த்தப்பட்டிருக்காங்க, குடிநீர் வரி உயர்த்திருக்கிறாங்க, போதாதுக்கு குப்பைக்கு வரி போட்டாங்க. அதை கூட விட்டு வைக்கல. குப்பை கூட விட்டு வைக்காத ஒரு அரசாங்கம் திமுக அரசாங்கம். அதோட இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்பொழுதெல்லாம் விவசாயிகளுக்கு துன்பம் அளிக்கக்கூடிய திட்டத்தை தான் கொண்டு வராங்க. இப்ப கூட ஹைட்ரோ கார்பன் இருபது இடத்துல அனுமதி கொடுக்கப்பட்டதாக பத்திரிகையில செய்தி வந்தது. அதுக்கு சியா கமிட்டி அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. ஆனா இந்த துறையுடைய அமைச்சர், நிதி அமைச்சர் சொல்றார் எங்களுக்கு தெரியலன்னு. தெரியாத ஒரு அரசாங்கம் நடக்குமா? நடக்குங்களா? இது ஒரு சென்சிட்டிவான பிரச்சனை. ஏற்கனவே நம்முடைய விவசாயிகள், டெல்டா மாவட்ட விவசாயிகள் மீத்தேன் இந்த பகுதியில் வந்து விடும்னு அச்சத்தில் இருந்தாங்க. அதுக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்ட அரசு திமுக அரசாங்கம். அதை தடுத்து நிறுத்தி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக சட்டம் கொண்டு வந்து விவசாயிகளை பாதுகாத்த அரசு அண்ணா திமுக அரசாங்கம். மீண்டும் ராமநாதபுரம் மாவட்ட விவசாயிகள் பாதிக்கின்ற அளவுக்கு இந்த இருபது இடத்துல ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை துவங்குவதற்கு இந்த அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற சியா கமிட்டி அனுமதி கொடுத்திருக்குது. அமைச்சர் எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லி இப்ப ரத்து செய்யணும்னு சொல்றாங்க. ரத்து செய்வதற்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்குன்னு சொன்னால் அனுமதி கொடுக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்குல்ல, இருக்கும் இல்லைங்க? ரத்து செய்வதற்கு அதிகாரம் இருக்குன்னா அதை அனுமதி கொடுப்பதற்கும் இந்த அரசாங்கம் அதிகாரம் இருக்குது. ஆக இந்த அரசாங்கத்துக்கு தெரிஞ்சுதான் இந்த திட்டத்தை அனுமதித்திருக்கின்றால் இது விவசாயிகளுடைய விரோத அரசாக இந்த அரசு பாதுகாக்க பார்க்கப்படுகிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, இதே போல திருச்சி மாநகரம் உறையூர் பகுதியில் பதினஞ்சு நாட்களா குடிநீர்ல கழிவு நீர் கலந்து வந்தது. அந்த பகுதி மக்கள் அந்த மாநகராட்சியில் இருக்கிற அதிகாரிகள் எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க, இந்த நாங்கள் குடிக்கின்ற நீர்ல கழிவு நீர் கலந்து வருது, இதனால எங்களுக்கு உடல் உபாதை ஏற்படுது, இதற்கு தீர்வு காண வேண்டும் என்று கோரிக்கை வைத்தாங்க. ஆனா கண்டுகொள்ளல இந்த தொகுதியுடைய அமைச்சர், இந்த மாவட்டத்துடைய அமைச்சர். இன்னைக்கு இந்த இலாக்கா அவருடையது, இதை கூட சரியா பார்க்க முடியல. கழிவு நீர் கலந்த குடிநீர் பருகிய காரணத்தால மூன்று பேர் இருந்திருக்கிறாங்க, ஐம்பது பேர் மருத்துவமனையில மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக்கிறாங்க. ஆக இப்படிப்பட்ட அவல ஆட்சி தொடர வேண்டுமா? அதோட திருச்சியில பல நிலத்தை திமுக சேர்ந்த அமைச்சர் துணையோட அபகரிக்கப்பட்டதாக தகவல் கடிதம் கொடுத்திருக்கிறாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா இப்போ பேருந்து நிலையம் ஒன்று கட்டியிருக்கிறாங்க, திருச்சி பேருந்து நிலையம் கட்டி, அதுக்கு பக்கத்துல யாருடைய நிலம்னா அமைச்சருக்கு சொந்தமான முன்னூறு ஏக்கர் நிலம் இருக்குது. ஜி ஸ்கொயர்னு ஒருத்தர், அவர் வந்து ரியல் எஸ்டேட் பண்ற நிறுவனம், அவருக்கு கிட்டத்தட்ட ஐநூறு ஏக்கர் நிலம் இருக்குது. அவருக்கு ஜி ஸ்கொயருக்கு திமுகவுடைய கடற்பார்வை, திமுக பினாமியா இருப்பதா தகவல். அப்படிப்பட்ட ஜி ஸ்கொயருக்கு அந்த பகுதியில் ஐநூறு ஏக்கர் நிலம், இந்த தொகுதியுடைய எம்எல்ஏ இருக்கிற அமைச்சருக்கு முன்னூறு ஏக்கர் நிலம். இவருடைய நிலத்துக்கு மதிப்பு வர வேண்டும் என்பதற்காக அங்க போய் பேருந்து நிலையம் கட்டிருக்காங்க. இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவைங்களா? அதே போல நீங்க பாத்தீங்கன்னா சிதம்பரம் செட்டியார் அன்னதான சத்திர ட்ரஸ்ட் பதினேழு ஏக்கர்ல திரு நேரு அவர்களுடைய சம்பந்தப்பட்டவர்கள் இந்த நிலத்தை இன்றைக்கு மிரட்டி வாங்குதா பேசப்படுது. சட்ட ரீதியாக இதில் ஏதாவது தவறு இருந்தா அதிமுக ஆட்சி வந்த பிறகு இதை மீட்டெடுக்கப்படும். ஸ்ரீரங்கம் குதிரையா குழந்தை முதலியார் தோட்ட பகுதியில் பதினெட்டு ஏக்கர் கோயில் நிலத்தை முறைகேடாக ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி ஜி ஸ்கொயர் பதிவு செய்யப்பட்டதாக தகவல் அவர்களும் புகார் மனு கொடுத்திருக்கிறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு இது விசாரிக்கப்பட்டு இதில் ஏதாவது தவறு ஏற்பட்டிருந்தால் நடவடிக்கை எடுக்கப்படும். மீண்டும் உரியவர்களுக்கு இந்த நிலம் கொடுக்கப்படும். இங்கே ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர், தமிழ்நாட்டில் சுகாதாரத்துறை அமைச்சர், அவர் சுகாதாரத்துறை கவனிப்பதில்லை, மாரத்தான் ஓட்டமே ஓடிட்டு இருக்கார். எப்ப பார்த்தாலும் பத்திரிகையில் செய்தி, ஊடகத்தில் செய்தி, மாரத்தான் ஓட்டம் ஓடுறதுக்கு தான் அவருக்கு சரியா இருக்கு. ஆனா நம்முடைய அரசு மருத்துவமனை பற்றி கவலைப்படாத ஒரு அமைச்சர். இதுல நாம சொன்னா கூட தப்பு. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பத்திரிகை தீ கதிர், அந்த பத்திரிகையில போன மாசம் வந்த செய்தி, இந்த பத்திரிகை தேதி பதினொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி அறுபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஒரு இந்த திருச்சி மாநகரத்தில் இருக்கிற மருத்துவமனை பற்றி மிக மிக கேவலமா எழுதியிருக்கிறாங்க. அதுல வந்த செய்தி சுருக்கமா நான் பேசுறேன். ஏன்னா நாம சொன்னா வேண்டுமென்றே திட்டமிட்டு Edappadi palanisamy பஸ்ஸை தூக்கிட்டு வீதி வீதியா போய் ஊர் ஊரா போய் பொய்ய பேசிட்டு வராருன்னு முதலமைச்சர் சொல்றாரு, இங்க அமைச்சர் பெருமக்கள் சொல்றாங்க. ஆக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி அங்கம் வைக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பத்திரிகை தீக்கதிர் பத்திரிகையில் வந்த செய்தி இது. திருச்சி அரசு மருத்துவமனை அவலம். அது அதிமுக ஆட்சியில தலை சிறந்த மருத்துவமனைன்னு திருச்சி அருத்த மருத்துவமனை இருந்தது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இந்த மருத்துவமனை சிறந்த முறையில் பராமரிக்கப்பட்டு மக்களுக்கு உரிய முறையில் நல்ல சிகிச்சை அளிக்கப்பட்டது. தற்போது கடும் அவலத்தில் இந்த மருத்துவமனை உள்ளது. அந்த மருத்துவமனையில செவிலியர் பற்றாக்குறை, அதே மாதிரி மருத்துவர் பற்றாக்குறை, போதிய மருந்து இல்லை, அங்கே குடிநீர் சரியாக இல்லை, கழிவு நீர் மற்றும் குப்பைகள் சுத்தம் செய்யாம எல்லா பக்கம் துர்நாற்றம் வீசுது. அதனால மக்கள் அங்கே நிம்மதியா அங்கே சிகிச்சை பெற முடியல. அது மட்டும் இல்ல, எலி பெருச்சாலி எல்லாம் ஓடிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட அவலம் அந்த ஹாஸ்பிட்டல் இருக்குது. இதெல்லாம் இந்த பத்திரிகையில் வந்த செய்தி. சிறுநீரக நோய், இருதய அறுவை சிகிச்சை, புற்றுநோய் கதிரியக்க சிகிச்சை, மனநல சிகிச்சை போன்ற சிறப்பு சேவைகள் இந்த இதுல எதுவுமே இல்லை. வார்டுல மேனேஜர் இல்லை. மகப்பேறு மருத்துவமனையில குழந்தைகள் பிறந்தா மூவாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்கறாங்க. இதுக்காக போய் அரசு மருத்துவமனை வச்சிருக்கிறாங்க. ஏழை தாய்மார்கள், கர்ப்பிணி தாய்மார்கள் அங்கே இலவசமாக அதில் போய் பிரசவம் பார்க்கத்தான் அரசு மருத்துவமனை. அங்க போனாலும் லஞ்சம் கேட்கிற அரசாங்கம் திமுக அரசாங்கம். அசுத்தமான உணவு தயாரிக்கும் உணவு கூடம், அங்க அந்த உணவு தயாரிக்கிறாங்க. அந்த மருத்துவமனையில் இருக்கிற நோயாளிகளுக்கெல்லாம் உணவு தயாரித்து கொடுக்குறாங்க. அந்த உணவு தயாரிக்கிற இடம் மிக மிக அசுத்தமா இருக்குது. தரமான உணவு நோயாளிக்கு வழங்குவதில்லை. அறுவை சிகிச்சை, ஸ்கேன் பரிசோதனை செய்யாம பல நாள் நோயாளிகளை அலக்க அலைக்கழிச்சு அவர்கள் மிகுந்த துன்பத்திற்கு ஆளாயிருக்கிறாங்க. அதோட இதை திமுக கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தினசரி நாளிதழ் தீக்கதிர் பத்திரிகையில் வந்த செய்தி, குடப்ப பத்திரிகை, இந்த பத்திரிகையில் வந்த செய்தி.
இதை நாம சொல்லலாம் வேண்டும் என்று எதிர்கட்சி ஒரு பொய்யான பிரச்சாரத்தை பண்றான்னு சொல்லுவாங்க. இந்த ஹாஸ்பிட்டல்ல நடந்த அவலங்களை இன்றைக்கு தோல் உரித்து காட்டிருக்கிறது இந்த பத்திரிகை செய்தி. அதோட திராவிட முன்னேற்ற கழக அரசு எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து போய்விடும், சீர்கெட்டு போயிருது. இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் போதைப் பொருள் தாராளமா விற்கிது, விற்கிது இல்ல? ஆக நான் ஏற்கனவே ஆட்சி பொறுப்பேற்று திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஆண்டு நிறைவேறுகின்ற பொழுது எங்களை எங்களுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகம், போதைப் பொருள் பல வடிவத்தில் வந்திருக்குது, அதையெல்லாம் இந்த அரசு தடுத்து நிறுத்த வேண்டும், அதுக்குண்டான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் பல முறை தொலைக்காட்சியின் வாயிலாக பேட்டி கொடுத்தேன். சட்டமன்றத்தில் முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு போனேன், அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டேன். இந்த அரசு கண்டுகொள்ளவில்லை. அதனால இன்றைக்கு விளைவு தமிழகத்தில் போதைப் பொருள் நிறைந்த மாநிலமா மாறிட்டது. இன்றைக்கு மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் இந்த கஞ்சா மற்றும் பல்வேறு போதைப் பொருளுக்கு அடிமையாகி இன்றைக்கு தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கின்ற அளவுக்கு உருவாகி இருக்கிறது. இந்த போதை ஆசாமியால் தான் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டிருக்கின்றது. இன்றைக்கு எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறி, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை. முதல்ல நீங்க தொலைக்காட்சி திறந்தா, பத்திரிகை திறந்தா தங்க என்ன நிலவரம், வெள்ளி என்ன நிலவரம் இருக்கும். இப்ப கொலை என்ன நிலவரம்னு வந்துடுது. அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி தமிழகத்தில் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கின்றதை நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும். அதே போல மின் கட்டணம் அறுபத்தி ஏழு சதவீதம் உயர்ந்துட்டது. மின் கட்டணம் அறுபத்தி ஏழு சதவீதம் உயர்ந்துட்டது. மின் கட்டணத்தினால் மக்கள் கடும் அவதிக்குள்ளாயிருக்கிறாங்க. சிறு குறு நடுத்தர தொழில்கள் இந்த மின் கட்டணத்தால இன்றைக்கு அந்த தொழில் சரிந்து பல பேருக்கு வேலை இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. இந்த ஆட்சியில விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்திருக்குது. இன்னைக்கு அதிமுக ஆட்சியில ஒப்பிட்டு பாருங்க. இன்னைக்கு அதிமுக ஆட்சியில விலைவாசி என்ன? இன்னைக்கு பாத்தீங்கன்னா இதெல்லாம் புள்ளி, ஏன்னா இதெல்லாம் மாநகரத்தில் வசிக்கின்ற மக்கள் நீங்க அத்தனை பேருமே உணவுப் பொருளை விலைக்கு வாங்கி தான் குடும்பம் நடத்த வேண்டும். ஆக இதை அதிமுக ஆட்சியில உணவுப் பொருட்களுடைய விலை என்ன, திமுக ஆட்சியில உணவுப் பொருட்களுடைய விலை என்ன ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். ஒரு ஆட்சி எந்த ஆட்சி சிறந்த ஆட்சி என்று அதை தேர்வு செய்வதற்கு இந்த புள்ளி விவரத்தை நான் உங்களுடைய முன் வைக்கிறேன். பச்சரிசி, சாப்பாட்டு அரிசி அதிமுக ஆட்சியில ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கு வித்தது, திமுக ஆட்சியில எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு விற்கிது. பொன்னி புழுங்கரிசி ஒரு கிலோ அதிமுக ஆட்சியில ஐம்பது ரூபா, திமுக ஆட்சியில எழுபத்தி ரெண்டு ரூபா. இட்லி புழுங்கரிசி ஒரு கிலோ அதிமுக ஆட்சியில முப்பது ரூபா, திமுக ஆட்சியில நாற்பத்தி எட்டு ரூபா. கடல் எண்ணெய் ஒரு கிலோ நூத்தி முப்பது ரூபா, அண்ணா திமுக ஆட்சியில் திமுக ஆட்சியில் நூத்தி தொண்ணூறு. கடலை எண்ணெய் கடலை எண்ணெய் தான் நம்ம அதிகமாக பயன்படுத்துறோம். ஒரு லிட்டருக்கு அறுபது ரூபா திமுக ஆட்சியில் உயர்ந்திருக்குது. நல்லெண்ணெய் ஒரு கிலோ அண்ணா திமுக ஆட்சியில் இருநூத்தி ஐம்பது, திமுக ஆட்சியில் நானூறு ரூபாய், நூத்தி ஐம்பது ரூபா ஒரு கிலோவுக்கு உயர்ந்திருக்கு திமுக ஆட்சியில். துவரம் பருப்பு ஒரு கிலோ அண்ணா திமுக ஆட்சியில் எழுபத்தி நாலு, திமுக ஆட்சியில் நூத்தி முப்பது, விலை உயர்வு திமுக ஆட்சியில் ஐம்பத்தி ஆறு. உளுத்தம் பருப்பு ஒரு கிலோ எழுபத்தி ஒன்பது அண்ணா திமுக ஆட்சியில், திமுக ஆட்சியில் நூத்தி இருபது, ஒரு கிலோ நாற்பத்தி ஒரு ரூபா. ஆக இன்றைக்கு விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்திருக்கின்றது. இதை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த அரசு எந்த நடவடிக்கை எடுக்கல. இதனால ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட நடுத்தர குடும்ப மக்கள் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்காங்க விலைவாசியில. அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற போது இந்த விலைவாசி உயர்கின்ற பொழுது இதற்கென்று விலை கட்டுப்பாட்டு நிதி என்று நூறு கோடி ஒதுக்கி வச்சிருந்தோம். எந்த உணவுப் பொருள் விலை ஏறுதோ அந்த உணவுப் பொருள் எந்த மாநிலத்தில் விலை குறைவாக கிடைக்குதோ அங்க போய் கொள்முதல் செஞ்சு வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற கூட்டுறவு சங்கத்தின் மூலமாக அந்த விலை உயர்வை தடுத்து நிறுத்தி மக்களுக்கு பாதிப்பு இல்லாம உணவுப் பொருள் வழங்கிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். மக்களுக்காக இருக்கிற அரசு அண்ணா திமுக அரசு. அதனால்தான் எப்பொழுதெல்லாம் மக்களுக்கு பிரச்சனை வருகிறதோ, எப்பொழுதெல்லாம் மக்களுக்கு துன்பம் வருகிறதோ, எப்பொழுதெல்லாம் மக்கள் பாதிக்கப்படுகிறார்களோ அப்பெல்லாம் அதை கண்டறிந்து அதற்கு தீர்வு காணுகின்ற அரசாக அண்ணா திமுக அரசு இருந்தது. அதே போல கட்டுமான பொருட்கள், இது கேட்க வேண்டியதே இல்லை. ஒரு யூனிட் எம்சாண்ட் அண்ணா திமுக ஆட்சியில் மூவாயிரம், திமுக ஆட்சியில் ஐயாயிரத்தி ஐநூறு. ஒரு யூனிட் ஜல்லி அண்ணா திமுக ஆட்சியில் ரெண்டாயிரம், இப்போ திமுக ஆட்சியில் நாலாயிரத்தி ஐநூறு. ஒரு டன் கம்பி அண்ணா திமுக ஆட்சியில் நாற்பதாயிரம், திமுக ஆட்சியில் எழுபதாயிரம். ஒரு செங்கல் அண்ணா திமுக ஆட்சியில் ஆறு ரூபாயிலிருந்து எட்டு ரூபா, இன்னைக்கு திமுக ஆட்சியில் பத்து ரூபாயிலிருந்து பன்னெண்டு ரூபா. சிமெண்ட் வெளி மார்க்கெட்ல அண்ணா திமுக ஆட்சியில் இருநூத்தி நாற்பது, திமுக ஆட்சியில் வெளி மார்க்கெட்ல முன்னூத்தி ஐம்பது. ஆக இவ்வளவுல மரம் இருநூறு சதம் உயர்ந்து போச்சு. ஆக இனிமேல் திமுக ஆட்சிக்கு வரைக்கும் வீடே கட்ட முடியாது. நடுத்தர மக்களும் ஏழை மக்களும் வீடு கட்டிக்கிட்ட ஆசை இனிமேல் மக்கள் மனதிலே ஏற்படாது. வீடு கட்டணும்னா கனவுல வீடு கட்டி மகிழ்ந்துக்கலாம், நிஜத்துல வீடு கட்ட முடியாது. இவ்வளவு விலை உயர்ந்திருக்குது. இப்போ ஏற்கனவே ஜல்லி விலை எம்சாண்ட் விலை உயர்ந்து போச்சு. இப்போ இந்த துறையுடைய அமைச்சர் திரு ரகுபதி அவர்கள் இன்றைக்கு அந்த கிரசர், அதாவது இந்த ஜல்லி உற்பத்தி செய்கின்ற கிரசர் உரிமையாளர்கிட்ட ஒரு டன்னுக்கு நூறு ரூபாய் கேட்பதாக தகவல். இது சரியல்ல. ஆக ஏற்கனவே நீங்கள் விலை உயர்வினால் மக்கள் கடுமையாக துன்பத்தில் இருக்கிறாங்க, வீடு கட்ட முடியாது இருக்கிறாங்க. ஏற்கனவே கட்டின வீடெல்லாம் பாதி பாதியில் நிற்கிது. மேலும் ஜல்லி விலை எம்சாண்ட் விலை உயரும். நீங்க ஒரு டன்னுக்கு நூறு ரூபா வாங்குறது சரியில்லை. ஆகவே நாங்க பல முறை சொல்லியாச்சு, பல கூட்டத்தில் சொல்லியாச்சு, இன்னும் அவர் திரும்ப பெறல. இந்த ஜல்லி உரிமையாளர்லாம் மிரட்டிட்டு இருக்கிறாங்க. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த பிறகு இதற்கென்று தனி விசாரணை செய்யப்பட்டு இதில் முறைகேடு இருந்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும்.
அது மட்டும் இல்ல, இது மாநகராட்சி பகுதி. மாநகராட்சி பகுதியில் நீங்க ஏதாவது வீடு கட்டணுமோ கடை கட்டணுமோ இருந்தா கூட அதிமுக ஆட்சியில் ஆயிரம் சதுரடிக்கு பிளான் அப்ரூவ்டு முப்பத்தி ஏழாயிரத்தி எட்நூறு ரூபாய் கட்டினா போதும். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த பிளான் அப்ரூவ்டு, அதாவது வீடு கட்டுகின்ற அந்த பிளானுக்கு அப்ரூவ்டு கொடுக்கணும், கடை கட்டுறதுக்கு அப்ரூவ்டு கொடுக்கணும். நீங்க ஆயிரம் சதுரடிக்கு எண்பத்தெட்டாயிரம் ரூபாய் போட்டிருக்கிறாங்க. அதாவது ஐம்பதாயிரத்தி இருநூறு ரூபாய் கூடுதலாக கட்டணும் இந்த ஆட்சியில. இதுக்கு நகராட்சி மந்திரி இந்த தொகுதியுடைய மந்திரி தான், போய் கேளுங்க. ஆக ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்ததுக்கு பரிசு கொடுத்துட்டார் திரு நேரு அவர்கள். அதோட திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில பல அறிவிப்புகளை வெளியிட்டாங்க, இன்னும் அதை நிறைவேற்றல. உதாரணத்துக்கு பெட்ரோல் டீசல் குறைக்கிறாங்களா, குறைச்சாங்களா? மாதந்தோறும் கேஸ் சிலிண்டர் நூறு ரூபாய் மானியம் கொடுக்குறாங்களா, கொடுத்தாங்களா? அதே போல கூட்டு துறையில கூடுதலா சக்கரை ஒரு கிலோ கொடுக்குறாங்களா, கொடுத்தாங்களா? அதே போல நம்முடைய மாணவர்கள் வங்கியில கல்வி கடன் பெற்றாங்க, அந்த கல்வி கடன் ரத்து நாங்க ரத்து பண்ணாங்களா? அதே போல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யணும், ரத்து பண்ணாங்களா? இன்றைக்கு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் சொல்றார், இன்றைக்கு ரகசியம் இருப்பதா சொன்னார். நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு ரகசியம் இருக்குன்னு சொன்னார். தயவு செய்து இப்போது மரியாதைக்குரிய திரு நேரு அவர்கள் இருக்கிற தொகுதியில நீங்க ஏதாவது மீட்டிங் போட்டீங்களா? இங்க இருக்கிற மக்கள் கேட்கிறாங்க, நீங்க ஏற்கனவே பொதுக்கூட்டத்தில் பேசுற மாதிரி அந்த நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு உண்டான ரகசியத்தை நீ திருச்சியில வந்து சொல்லிட்டு போனா கூட மக்கள் கேட்பாங்க. இவருடைய பேச்சை கேட்டு நம்பி மாணவர்கள் இருபத்தி ஐந்து திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்ற இந்த செய்தியினால நம்முடைய மாணவர்கள் முழுமையான இந்த தேர்வுல கவனம் கவனம் செலுத்தாம இருபத்தி ஐந்து உயிர்கள் மாணவ மாணவி இறந்திருக்காங்க. அது முழு பொறுப்பு திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் ஏற்க வேண்டும். அது மட்டுமல்ல, இப்போ நேற்றைய செய்தி திரு ரகுபதி அவர்கள் சொல்லிட்டார், திரு ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் தான் முதலமைச்சரா. என்ன ராமநாதன் செட்டியார் கடையில கடைக்கு பொட்டணம் கட்டிட்டு வாங்கிட்டு வரதுக்கு முதலமைச்சர். திரு ரகுபதி அவர்களே, மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்க வேணும், மறந்துடாதீங்க. மக்கள் ஓட்டு போட்டு தானே தேர்ந்தெடுக்கணும், நீங்க தானே அதிகாரம் படுத்துவீங்க. இந்த மக்கள் நினைத்தா தான் ஒரு ஆட்சி கொண்டு வர முடியும், ஒருவரை முதலமைச்சர் ஆக்க முடியும். அதெல்லாம் இல்லையா? திரு கருணாநிதி குடும்பத்தில் பிறந்தவர் என்ற ஒரே காரணத்திற்காக யார் வேணாலும் முதலமைச்சராக அறிவிக்கலாம், நீங்க அறிவிக்கலாம், ஆனா மக்கள் தேர்ந்தெடுக்கணுமே. ஆக நீங்க வெளிப்படையா சொல்லிட்டீங்க, திரு ஸ்டாலின் முதலமைச்சர் அல்ல, திரு உதயநிதி ஸ்டாலின் தான் முதலமைச்சர் என்று நேற்றைய அறிவிப்பில் வெளியிட்டீங்க. அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று மக்களுடைய பேர் ஆதரவு பெற்று பெரும்பான்மையாக வெற்றி பெற்று பெரும்பான்மையோடு அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும். இனி திரு கருணாநிதி குடும்பத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திரு கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எவரும் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியாது. முடியுமா? குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல், வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல். ஏன் பாரம்ப ஏன்னா நீங்க கொத்தடிமை. ஏன்னா இங்க இருக்கிற அமைச்சர் திரு நேரு ஒரு இடத்துல குறிப்பிட்டிருக்கார், எங்களுக்கு கிடைத்த தகவல் பத்திரிகையிலும் செய்தி வந்தது, ஊடகத்திலும் வந்திருக்கும், திரு உதயநிதிக்கு பிறகு இன்ப நிதியும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கிறார். எவ்வளவு அடுமை, உங்களுடைய சர்வீஸ் என்ன? ஆக எப்படியெல்லாம் காக்கா பிடிக்கிறாங்க பாருங்க. அந்த குடும்பத்துல காக்கா பிடிச்சா தான் பதவி தொடரும், இல்லைன்னா பதவி பறிக்கப்படும். ஆக அவருடைய உழைப்புக்கெல்லாம் அங்க மரியாதை இல்லை. அந்த குடும்பத்துல யார் சிபாரிசு பண்றாங்களோ அவர்கள் தான் அங்க சிறந்த அமைச்சர். ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் அது குடும்ப கட்சியா மாறிவிட்டது. அண்ணா திமுக மக்களுக்காக இருக்கிற கட்சியா இருந்துகிட்டு இருக்க காரணத்தினால்தான் இன்றைக்கு நாங்க உங்களிடம் நாங்கள் நிறைய திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம் என்பதை நேரத்தில் தெரிவித்து, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட திட்டம் பல திட்டத்தை ரத்து பண்ணிட்டாங்க. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் நிறுத்தப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் தொடரும் தொடரும் என்பதை நேரத்தில் தெரிவித்து, உங்களுடன் ஸ்டாலின் ஒரு விளம்பர நோட்டீஸ் அடிச்சு திரு ஸ்டாலினே திறந்து வச்சிருக்காரு. இங்க இருக்கிற அமைச்சர் கூட இந்த திட்டத்தில் போய் துவக்கி வச்சுதான் எனக்கு தகவல். இதுல என்ன இருக்குது? நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருக்குது. இந்த நாற்பத்தி ஆறு பிரச்சனை நாலு வருஷமா கண்டுபிடிச்சிருக்காங்க. மக்களுக்கு பிரச்சனை தீர்த்தா பரவாயில்ல, நாற்பத்தி ஆறு பிரச்சனை நாலு ஆண்டுல தீர்த்துனா மகிழ்ச்சி. ஆனா நாட்டு மக்களுக்கு நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருப்பதாக கண்டுபிடித்த அரசாங்கம் திரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம். ஆக அந்த நாற்பத்தி ஆறு பிரச்சனை தீர்ப்பதற்கு வீடு வீடா வந்து மக்களை சந்தித்து மக்கள்கிட்ட கேட்டறிஞ்சு சம்பந்தப்பட்ட துறைக்கு அனுப்பி அந்த துறையின் மூலமாக உங்களுடைய பிரச்சனை தீர்க்கிறாங்களா? இது நடக்கிற காரியமா? நாலு வருஷம் செய்ய முடியாத இந்த எட்டு மாசம் செஞ்சு முடிக்க முடியுமா? இதையெல்லாம் ஆசையை தூண்டி அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மக்களுடைய வாக்குகள் தேவை. அதற்காக திரு ஸ்டாலின் போடுகின்ற நாடகம் என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டி, அதிமுக ஆட்சியில் நிறைய திட்டங்களை இந்த திருச்சி மாநகர பகுதியில் முழுவதும் நிறைவேற்றிருக்கிறோம். திருச்சி மாநகரத்தில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழே சுமார் ஆயிரம் கோடி மதிப்பில் அதிமுக ஆட்சியில் பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டதற்காக நாங்கள் நடவடிக்கை எடுத்தோம். திருச்சி மாநகரத்தில் பதினாறு பூங்காக்களை உருவாக்கும், அஞ்சு போக்குவரத்து திட்டு அழகுபடுத்தும் பணி பதினேழு பதினாறு கோடி மதிப்பீட்டில் செய்யப்பட்டது. திருச்சி மாநகரத்தில் ஏற்படும் வெள்ள பாதிப்புகளை தடுக்க உய்யக்கொண்டான் கால்வாய் பதினெட்டு கோடி மதிப்பீட்டில் கரைகள் மேம்பாடு செய்யப்பட்டது. திருச்சி மாநகரம் முழுவதும் எல்இடி மின் விளக்குகள் பொருத்தப்பட்டு நல்ல வெளிச்சத்தை கொடுக்கப்பட்டது. தில்லை நகரில் பதினஞ்சு கோடி மதிப்பீட்டில் புதிய வணிக வளாகம் கட்டப்பட்டது. பஞ்சப்பூரில் பதினாலு கோடி மதிப்பீட்டில் தரமற்ற சூரிய ஒளி மின் நிலையம், திருச்சி மாவட்ட அரசு அலுவலகங்கள் சூரிய ஒளி மின் உற்பத்தி மேற்கூரை அமைக்கப்பட்டது. புத்தூர் தினசரி சந்தை இருபது கோடி மதிப்பீட்டில் மேம்படுத்தப்பட்டது. சர் ஏ டி பன்னீர்செல்வம் அவர்களுக்கு திருவுருவச் சிலையுடன் மணிமண்டபம் அமைக்கப்பட்டது. எம் கே தியாகராஜ பாகவதற்கு அவர்களுக்கு திருவுருவச் சிலையுடன் மணிமண்டபம் அமைக்கப்பட்டது. பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் அவர்களுக்கு திருவுருவச் சிலையுடன் கூடிய மணிமண்டபம் தொண்ணூறு சதவீத பணிகள் நிறைவு பெற்றது. எஞ்சி பணியில் திமுக ஆட்சியில் வந்த பிறகு ஸ்டிக்கர் ஒட்டி திறந்தாங்க. திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் புதுப்பிக்கும் பணி தொண்ணூறு சதவீதம் அண்ணா திமுக ஆட்சியில் நிறைவடைந்தது. திமுக ஆட்சியில் வந்து அதை திறந்து வச்சாங்க. வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களது மணிமண்டபம் கட்டி முடிக்கப்பட்ட நிலையில திரு ஸ்டாலின் முதலமைச்சர் இருந்து அதை ஸ்டிக்கர் ஒட்டி திறந்திருக்கிறார். கோரிக்கை பல கோரிக்கை கொடுத்திருக்கீங்க. ஐயப்பன் கோயில் பின்புறத்தில் உள்ள வண்ணார்பேட்டை முதல் அல்லித்துறை சுண்ணாம்புக்கரன்பட்டி வரை புதிய சாலை அமைக்க நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறீங்க. திருச்சி மாநகரத்திலிருந்து சோமர சோமரசம்பேட்டை வழி செல்லும் வயலூர் சாலையானது போக்குவரத்து மிகுந்த காணப்படுவதால் மாற்றுப்பாதை அமைக்க வேண்டும் கேட்டுக்கிறீங்க. குடமுருட்டி கோணக்கரை ரயில்வே கேட்டினால் மக்கள் பாதிப்படுறாங்க. இங்கே ரயில்வே மேம்பாலம் வேணும்னு கேட்டுக்கிறீங்க. திருச்சி மத்திய பேருந்து நிலையம் புதுக்கோட்டை தஞ்சாவூர் பெரும்பு பேருந்து செலவுன்னு கேட்டுக்கிறீங்க. உறையூரிலிருந்து குழுமணி இணைக்கும்படியாக மேம்பாலம் அமைக்க வேண்டும் கேட்டிருக்கீங்க. திருச்சி அரசு மருத்துவமனை பொதுமக்கள் பயன்படுத்தும் மின்தூக்கி பெரும்பாலான நாட்களில் பல்வேறு அதுவோடு இந்த அரசாங்கத்தில் சரியா செய்ய முடியல, அதை சரி செய்து கொடுக்கப்படும். தரக்கடை வியாபாரிகளுக்கு வியாபாரம் செய்வதற்கான தனி இடம் அமைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். அதுபோல இந்த நடைபாதையிலே வியாபாரம் செய்கின்ற அந்த வியாபாரிகளுக்கு முழு பாதுகாப்பு கொடுக்கப்படுவதோடு அவர்களுக்கு தேவையான நிதியுதவியும் அளிக்க அளிக்கப்படும். அதே போல ஆட்டோ ஓட்டுநர்கள் கோரிக்கை வச்சாங்க, நான் ஏற்கனவே அறிவிச்சிருக்கிறேன். அந்த ஆட்டோ சங்கத்தில் அங்கு உறுப்பினராக பதிவு பெற்றவர்களுக்கு புதிய ஆட்டோ வாங்குவதற்கு ஒவ்வொரு ஆட்டோவுக்கும் எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் மானியம் வழங்கப்படும் என்ற செய்தியை நேரத்தில் தெரிவித்து, அதோட இந்த பகுதியில் சிறு குறு நடுத்தர துறையில் மீண்டும் சரிவடைந்ததாக காலையில் நடந்த கூட்டத்தில் சொன்னாங்க. அந்த குறு சிறு நடுத்தர தொழில் மீண்டும் வளர்ச்சி பெற அந்த அதிலே பல பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க அதிமுக அரசு நடவடிக்கை எடுக்கும். அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது மத்திய அரசு வேண்டுகோள் வைத்து அதன்படி இந்த திருச்சியில ராணுவ தளவாடங்கள் தயாரிப்புக்கான உதிரி பாகங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை அமைக்கப்படும் என்று பாரத பிரதமர் அறிவிச்சாங்க. அதை வலியுறுத்தி அதிமுக ஆட்சி வருவதை வலியுறுத்தி இந்த பகுதியில் அந்த ராணுவ தளவாடங்கள் உதிரி பாகங்கள் தயாரிக்கின்ற தொழிற்சாலை அமைக்கின்ற பொழுது சிறு குறு நடுத்தர தொழில் அதிகமாகும், வேலைவாய்ப்பு கிடைக்கும். அதையும் அதிமுக ஆட்சியிலே ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து, மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை ஸ்டாலின் மாடல் அரசு, ஃபெயிலியர் மாடல் அரசு. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாயமீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழப்பாடு வாழ வைக்க சீறி வந்த.